மாப்ள, நடக்கிற எல்லா பிரச்சனையிலையும் எனக்கு ஒரு விஷயம் மட்டும் ஆறுதலா இருக்கு மாப்ள. என்ன விஷயம்னு கேட்கிறியா மாப்ள? தமிழ் வார்த்தைக்கு வார்த்தை என் புருஷன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, அவர் கனவுல கூட இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்க மாட்டான்னு சொல்லிட்டு இருக்கு பாத்தியா? அதுவும் ஆணித்தரமா அடிச்சு சொல்லுது பாரு மாப்ள. அதை கேட்குறப்ப மனசுக்கு சந்தோஷமாவும் ஆறுதலாகவும் இருக்கு மாப்ள. மாப்ள, நீயே யோசனை பண்ணி பாரு. இதே நேரத்தில் தமிழ் வந்து உன் சட்டையை பிடிச்சி, எதுக்கே எனக்கு இப்படி ஒரு துரோகத்தை பண்ண, நான் உனக்கு என்னையா குறை வச்சேன், எதுக்கே நீ தாமரை கிட்ட போய் அப்படி நடந்துக்கிட்டேன்னு உன்னை சந்தேகப்பட்டு கேட்டிருந்தா உனக்கு எம்புட்டு வழி வலிச்சிருக்கும். அதே அந்த புள்ள நீ இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்க மாட்டேன்னு நானே நம்பல, நீ ஏன் நம்புறேன்னு உன்னை பார்த்து கேட்டப்போ, நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து வாழலைனாலும் ஒருத்தர் மேல ஒருத்தர் எம்புட்டு பாசம் வச்சிருக்கீன்னு அதுல தெரியுது மாப்ள. சத்தியமா சொல்றேன் மாப்ள, இந்த ஊர்ல நான் பார்த்ததுலேயே சிறந்த தம்பதிங்கன்னா அது நீங்க ரெண்டு பேர் தான் மாப்ள. இப்படி ஒரு சூழ்நிலையில கூட புருஷனை விட்டு கொடுக்காம உன் மேல இவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கு பாத்தியா? எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு மாப்ள. மாப்ள, அது எல்லாத்தையும் தாண்டி சொல்றேன் மாப்ள, அந்த புள்ள ஆணி தரமா அடிச்சு சொல்ல சொல்ல அந்த புள்ள சொல்றது உண்மையா இருக்குமோன்னு ஒரு எண்ணம் என் மனசுக்குள்ள வந்து வந்து போகுது மாப்ள. மாப்ள, நானும் உன்னை சின்ன வயசுல இருந்து பாக்குறேன். அடுத்த ஆளுக்கு துரோகம் செய்யற மனசு என்னைக்கு உனக்கு கிடையாது மாப்ள. உன் பொண்டாட்டிக்கு கண்டிப்பா நீ துரோகம் செஞ்சிருக்க மாட்ட மாப்ள. இதுல ஏதோ சூழ்ச்சி இருக்குமோன்னு தான் எனக்கு தோணுது மாப்ள. மாப்ள,
ஆ
என்ன மாப்ள, நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு அமைதியாவே இருக்க?
ஆமா மாமா, நீ சொன்ன மாதிரி தமிழ்ச்செல்வி என்கிட்ட நீ ஏன் இதை நம்புன, நீ என்னைக்குமே எனக்கு துரோகம் பண்ணியிருக்க மாட்டேன்னு சொன்னது கேட்க கேட்க எனக்கு இதுல ஏதோ சூழ்ச்சி இருக்குமோன்னு தான் சந்தேகமா இருக்கு.